ஔவையார் இயற்றிய நல்வழி ஆறாவது பாடலும் விளக்கமும் தர வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய நல்வழி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய நல்வழி ஆறாவது பாடல். உள்ளது ஒழிய ஒருவருக்கு ஒருவர் சுகம் கொல்லக் கிடையா குவலயத்தில் வெள்ளக்கடல் ஓடி மீண்டு கரையேறினால் என் உடலோடு வாழும் உயிர்க்கு. உள்ளது ஒழிய ஒருவர்க்கு ஒருவர் சுகம் கொல்லக் கிடையா குவலயத்தில் வெள்ளக்கடல் ஓடி மீண்டு கரையேறினால் என் உடலோடு வாழும் உயிர்க்கு. ஒருவர்க்கு ஒருவருக்கு உள்ளது ஒழிய கிடைக்க வேண்டியதைத் தவிர ஒருவர் சுகம் மற்றொருடைய சுகங்களை கொல்ல அனுபவிக்க விரும்பினால் கிடையா கை கூடாது. குவலயத்தில் பூமியில் உடலோடு வாழும் உயிர்க்கு, உடம்போடு கூடி வாழும் இந்த உயிருக்கு வெள்ளக்கடல் ஓடி அலைகடல் கடந்து சென்று மீண்டு கரையேறினால் பொருளை தேடிக்கொண்டு திரும்பி வந்து கரை சேர்ந்தாலும் என்ன சுகம் கிடைத்துவிடப் போகிறது? அதாவது இவ்வுலகில் வாழ்பவர்க்கு கிடைக்கக்கூடியதே கிடைக்கும், பிறர் சுகம் அனுபவிக்க கிடையாது. கடல் கடந்து போய் பொருள் ஈட்டி திரும்பினாலும் கிடைப்பதுதான் கிடைக்கும். மீண்டும் பாடலை பார்ப்போம். உள்ளது ஒழிய ஒருவர்க்கு ஒருவர் சுகம் கொல்ல கிடையா குவலயத்தில் வெள்ளக்கடல் ஓடி மீண்டு கரையேறினால் என் உடலோடு வாழும் உயிர்க்கு. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஔவையார் இயற்றிய நல்வழி ஆறாவது பாடலும் விளக்கமும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.